TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் காலை ஒரு பேச்சு, மதியம் ஒரு பேச்சு, மாலை ஒரு பேச்சு என மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒருவேளை அவர் நகைச்சுவை செய்கிறாரா தமிழ்நாட்டு அரசியலை, அல்லது அவரது இயல்பே அப்படித்தானா, அல்லது அவர் வேண்டுமென்றே தன்னுடைய கூட்டணி சேரக்கூடிய கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளும் அல்லது கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகளையும் மாறி மாறி பேரம் பேசுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறாரா என்பது குறித்து அறிய மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களை நாம் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திருமா ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோர்வையாக பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் திருமா ஐயா மட்டும் மாறி மாறி பேசிட்டே இருக்காரு. இது என்ன காரணமாக நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டில் திமுக அதிமுக அடுத்து ஒரு மாநாடு நடத்தி ஒரு மாநாட்டுக்கு ஒரு நாலு லட்சம் பேர் அஞ்சு பேர் லட்சம் பேர் திரட்டுற ஒரு திராணியுள்ள ஒரு கட்சி தலைவர்னா அது திருமா தான். அவர் அந்த அளவுக்கு ஒரு திறமையுள்ள ஆள். கொள்கை, கோட்பாடு, லட்சியம் இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்த ஒரே அரசியல் தலைவர் அவர் தான். அப்பேற்பட்ட ஒரு அரசியல் தலைவர் இன்று தன்னை அறியாமல் தன்னையும் புரியாமல் காலை ஒன்று பேசுவது மாலை ஒன்று பேசுவது என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் அவர் அந்த சூழ்நிலைக்கு தள்ளி இருக்குது அப்படின்னு தான் நாம் பார்க்குறோம். எதனால் அப்படின்னா, திமுக என்ற பிம்பம் அவரை ஆட்டி படைக்கிறது அப்படிங்கிறதான் இப்போ எப்படி சுற்றி பார்த்தாலும் அந்த சூழ்நிலை தான் அவருக்கு தெரியுது. அதனாலேயே அவர் பேசுகிறாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு மருந்து சாப்பிட்ற போது குரங்கு நினைக்காத அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாங்க பழமொழி. ஆனால் மருந்து கொண்டு வருவதை குரங்கு தான் நினைப்பான். அந்த மாதிரி இவர் திமுகவை நினைச்சா மற்றதெல்லாம் பேசுகிறாரு.
ம்
திமுக அதிமுக, திமுக தவெக, திமுக கம்யூனிஸ்ட் அப்படியே நினச்சி நினச்சி பேசுறதுனால அது ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து திமுகவோட பொருத்தி பொருத்தி மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணி பார்க்கறனாலேயே இவர் அந்த நிலைப்பாட்டை தன்னிலை மறந்து இதை பேசுகிறாரு தான் நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, எப்போதுமே அவர் வந்து தன்னிலை என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுட்டு தான் பேசுவார். செய்தியாளர்கள் சந்திப்புலையும் சரி மற்றதுலையும் சரி அவர் தெளிவாக இருப்பார். ஆனால் வந்து இன்றைக்கி என்ன பேசுகிறோம், பேசுகிறதுக்கு முன்னாடியே அதை உளறிடுறோம். பேச வந்தது ஒரு மாதிரி இருக்குது, பேசுனதை நம்ம பேசவே இல்லை, பேச நினச்சது பேசலை அப்படிங்கிற நிலைப்பாடு தான் அவர் இருக்கார். இப்போ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலுக்கு. ஆனால் எல்லா கட்சிகளும் அந்த மோடுக்கு போயிட்டாங்க, தேர்தல் மோடுக்கு போயிட்டாங்க. இப்போ தி திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது விதிவிலக்கல்ல, அதுவும் போயிடுச்சு.
அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் எலெக்ஷன் டேட் அறிவித்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அது கூட்டணி பேச்சு முடிப்பாங்க. முடித்து உங்களுக்கு எவ்வளோ சீட்டு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிரு. அவங்க ஒரு ப முதல் கட்ட பேச்சுவார்த்தை, ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை, மூணாவது கட்ட பேச்சுவார்த்தையில் தான் முடிஞ்சு கையெழுத்து போட்டு வெளியே வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் மட்டும் எப்படி இப்படி ஆச்சுன்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஆயிருக்குது மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடியே கூட்டணி பற்றி பேசுகிறதுக்கு இதாக இருக்குது.
எனக்கு என்னன்னா ரெண்டு தாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னாங்க, திமுக அதிமுக கூட்டணி இருக்கு, விசிக போன்ற கட்சிகள் யாராவது கூட்டணி சார்ந்து தான் நிற்கணும். தனித்து நின்று தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக ஆட்சி பிடிக்க முடியாதுங்கிற நிலைமை, வாக்கு வங்கி என்பது அவ்வளோதான் இருக்கு. அப்போ நீங்கள் திமுக கூட்டணியா, சரி இந்த தேர்தலில் திமுக கூட்டணி வேண்டாம் அதிமுக கூட்டணி போக போகிறோம், ரெண்டு தான். ஆனால் திருமா ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக கட்சியில் நமக்கு மரியாதையே இல்லை, கொடியேற்ற கூட அனுமதிக்க மாட்டேன்றாங்க, ஒரே மனச்சங்கடமாக இருக்குது, மன உளைச்சலோடு இருக்குது அப்படின்னு முதல் நாள் பேசுகிறாங்க. அடுத்த நாள் காலைல யார் எதிர்த்தாலும் சரி சனாதனத்தை எதிர்க்க திமுக விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறத அவர் தான் வளர்த்து விட்டார். வந்த உடனே அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்தார். அவர் வெளியில போயிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசினது என்னமோ உடனடியாக அவங்க வந்து விசிகால போய் அந்த தாவேக்கால போய் சேர்ற மாதிரி பேசினாங்க. அப்புறம் அவர் வந்து வெளியே அனுப்பிச்சார். அவர் பேசியது குறித்து நாங்கள் ஆலோசனை செய்வோம்னார். அவர் வெளியில போயிட்டார். அவர் அங்கே போய் தாவேக்கால நின்று அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ என்ன சொன்னார்னா, இடைப்பட்ட காலத்தில் வந்து நாங்கள் திமுகவை மட்டுமே நம்பி இல்லை அப்படின்னாரு. அதன் பிறகு நேற்று வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்தவித காரணத்தை கொண்டும் நாங்கள் வந்து அதிமுக பாஜக உள்ள கூட்டணியில் பாமக உள்ள கூட்டணியில் இணைய மாட்டோம், நாங்கள் கதவுகளை எல்லாம் மூடிவிட்டோம், தாவேக்காவிற்கும் அதிமுகவை போலவே தாவேக்காவிற்கும் மூடிவிட்டோம் அப்படின்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இயல்பா வந்து திமுக தான் இருக்க போறேன் அப்படின்றாரு அப்படிங்கிறது தான் பொருள். அது இது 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 எதற்கு இப்படி மாறி மாறி பேசியதுனால என்ன பலன் அவருக்கு அப்படிங்கிறத நம்ம கேள்வி.
இவருக்கு முன்னாடி நல்ல கேள்வி, இது அருமையான கேள்வி. இவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன யாரை சொல்லி சொல்லணும்னா, இவருக்கு முன்னாடி வைகோ, இவரை விட இவரோட ரூட்டில் தான் அவரும் வந்துட்டு இருக்காரு.
ம் ம்
திமுக வந்து அதிகப்படியாக பேசுனது, விமர்சித்தது, வஞ்சம் சாபமிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைகோ தான்.
ம்
வைகோவுக்கு அடுத்து அந்த நிலையில் இப்போ இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைகோ. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சூழ்நிலைன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ ஒரு சீட்டை வாங்கி அதை பண்ணி மகனுக்கு கொடுத்து அதில் கட்சி வாரிசு அரசியலே கிடையாது.
ம் இப்ப கமல்ஹாசனுக்கு ராஜ்யசபாவா இல்ல வந்து தன் மகனுக்கு துரை வைகோக்கு ராஜ்யசபாங்கிற மாதிரி போட்டியெல்லாம் போகுது.
ஒரு காலத்தில்
ஒரு அவங்க ஒரு கட்டத்தில் என்ன சொல்லிட்டாரு வைகோ ஐயா, இந்த அந்த கட்சிக்காரங்கிட்ட சொல்லியிருக்காரு, ஒருவேளை ராஜ்யசபா சீட்டு வராமலும் போகலாம், அதுக்குள்ள யாரும் கவலைப்படக்கூடாது, அது திமுக காரங்களை யாரும் திட்டி எதுவும் சமூக ஊடகங்கள் எழுதிடக்கூடாது, நம்ம சட்டமன்றத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு அவரு.
அதாவது ஒரு அறுபது எழுபது தாண்டினாவே உங்களுக்கு வயசு வந்து ஒரு கொள்கை பிடிப்போ ஒரு எனக்கு இது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தளர்ந்து போயிடும் அரசியலில் யாருக்குமே. அது வந்து கடைசியில் வரைக்கும் இருந்தது யாருன்னு கேட்டீங்க, எனக்கு தெரிஞ்சு கலைஞர் மட்டும்தான்.
ம்
எந்த வயசானாலும் எனக்கு இப்படித்தான், நான் இப்படி நான் தான் நான் இப்படித்தான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன்.
நூற்றம்பது வயசானாலும் அப்படிதான் இருப்பாரு அவரு.
மகனை எனக்கு நூறு வயசு தாண்டினா கூட மகன் தலைவர் தலைவராக முடியாது.
ம் ம்
எந்த விஷயத்திலும் நான் காம்ப்ரமைஸாக பண்ண மாட்டேன் அப்படின்னு இந்த காலத்தில் வாழ்ந்த ஒரே தலைவர் கலைஞர் தான். அவரை பின்பற்றினவங்க யாருமே அவர் மாதிரி இல்லை.
ம்
வைகோவாகட்டும் திருமாவளவனாகட்டும் யாருமே இல்லை. தனக்குத்தானே சமாதானம், தனக்குத்தானே ஆறுதல், தனக்குத்தானே.
ஐயா, இது வந்து நீங்கள் ஓஷோ சொல்லுவாருங்கய்யா.
ம்
ஓஷோ தெரியலைங்களா? மிகப்பெரிய சிந்தனையாளர், அழகாக சொல்லுவார் அவர்.
கண்டிப்பாக
நான் வந்து நேற்று பேசின அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நான் மாற்றி பேசுன்னு நினைக்காத, நேற்று பேசினோட இன்னைக்கு நான் உண்மையை அதிகமாக பேசுவேன், இன்னும் போக போக உண்மையை அதிகமாக பேசுவேன், எனக்கு வயதாக ஆக அனுபவங்கள் ஏற ஏற நான் உண்மையை பேசுவேன் அப்படிம்பார். அது தத்துவத்துக்கு சரியா இருக்கும். அரசியல் கட்சிக்கு உங்களை நம்பி கோ லட்சக்கணக்கான பேர் உங்களை நம்பி பின்னாடி நிற்கிறாங்க.
அரசியலுக்கு அது பொருந்தாது.
நீங்கள் ஒரு சட்டமன்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் பிரச்சனைகளை வந்து நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் கொண்டு போகணும். அடுத்ததாக வந்து இங்கே தமிழ் தமிழர் என்கிற உணர்வோடு இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சியை நீங்கள் தொடங்குனீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் வந்து உங்கள் உங்கள் மீது எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு தமிழர்கள்ட்ட இருந்தது. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இப்போ வந்து ஏதோ தனக்கான ஒரு சரி நான் இப்போ என்ன நினைக்கிறேனோ அதுதான் விசிகா என்பதை போல போவது சரியானதா?
அது ஏன் அதான் நான் வைகோ கம்பேரிசன் பண்ணுறதுக்கு என்ன காரணம் கேட்டீங்க, வைகோ ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தார்.
ம்
இன்னைக்கு வந்து தன்னையே சமாதானப்படுத்திக்க ஒரு தேர்தல் ஒரு சீட்டுக்காக, ராஜ்யசபா சீட்டுக்காக எப்படியெல்லாம் தொண்டர்களை அப்படியே அசால்ட்டாக பண்ணுறாரு பாருங்களேன்.
ம்
இப்போ அதே மாதிரி தான் திருமாவளவனும் இப்போ தன்னை தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க ஏது நினைக்கிறாங்க இல்லை, நம்ம சேஃபாக இருக்கணும். ஒரு இடத்துல வந்து ஒரு கலெக்டர்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு கொடியேற்ற முடியல, எப்போ பாரு இந்த கலெக்டர் சா ரகலை பண்ணிகிட்டே இருக்கிறாருன்னு ஒரு பக்கம் சொல்கிறது, ஒரு பக்கம் எனக்கு வந்து என் மக்களை தாக்குறாங்க, நான் போய் அவங்கள பார்க்கக்கூட முடியாத சூழ்நிலை, அவங்களோட ஆறுதலுக்கு சொல்கிறது கூட என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியாக இருக்கிறவங்க ஏன் அப்படி பண்ண முடியல?
ம் ம் ம்
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி கூட இருக்குது, கம்யூனிஸ்ட் அடையாளமே தெரியாமல் போச்சு, அதை விடுங்க, அதை பேசி பிரயோஜனமே கிடையாது. ஆனால்
அது அவங்க இப்போ திமுக ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க எல்லா மேடையிலையும்.
ஆமாம், ஒரு ஒரிஜினல் கம்யூனிஸ்ட்டுங்கிறது வந்து இங்கே கம்யூனிஸ்டே இல்லை. நம்ம தோழர்கள் யாராவது நம்ம விமர்சித்தாலும் சரி பரவாயில்ல, உடனே போடுவாங்க, கமெண்ட்ல போடுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். என்னை விமர்சித்தாலும் பரவாயில்ல, கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டாகவே இல்லை அப்படிங்கிற இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் போயிடுச்சு. ஒரு காலத்தில் தொண்ணூறு சீட்டுகளெல்லாம் வாங்கி நின்று தமிழ்நாட்டிலேயே வந்து பெரிய கட்சியாக காங்கிரஸை மூழ்கடிச்சு போடுவாங்கிற அளவு ஸ்ட்ரென்த்தாக இருந்தார் கட்சி வந்து இன்னைக்கு சிங்கிள் டிஜிட்டில்
நம்ம கோயம்புத்தூர்ல தெரியுமாங்க, கோயம்புத்தூர்ல எப்படி, திருப்பூர்ல எப்படி இருந்துச்சுங்க, டெல்டா மாவட்டங்கள் எப்படி இருந்துச்சு, எங்க எங்க போச்சு அதெல்லாம் இப்போ நம்ம?
ம் எழுபதுகளில் எண்பதுகளெல்லாம் சுத்தி அருவாள் நட்சத்திரம் கதிர அருவாள் எல்லாமே பயங்கர ஒரு ஃபேமஸாக இருக்குது.
ம்
இப்போல்லாம் எங்கே போயிட்டாங்க, சிவப்பு துண்டவே காணாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ மட்டும் மதுரையில் ஏதோ ஒரு கூ கூட்டம் மாநாடு நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் அதில் என்ன தெரியுமா நடந்துச்சு, அதில் அதில் போய் நான் ஒரு பதிவிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த கூட்டத்துக்கு போனாங்க, உள்ள இருக்கிறவங்க பூரா எல்லாம் கேரளாக்காரங்க தான் இருந்திருக்காங்க.
ஓ அது வேறையா?
தமிழ்நாட்டுக்கார கம்யூனிஸ்டுகள் யாருமே கா எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்காங்க.
கம்யூனிஸ்ட் இல்லை சார், அழிஞ்சு போச்சு.
ம்
இன்னைக்கு அழியும் கம்யூனிஸ்டே எங்கேயும் இல்லை. அது மாதிரி தான் வைகோவும் அழிஞ்சிட்டாரு. இப்போ அடுத்து திருமாவளவன் இருக்காரு.
ம்
தன்னை தானே தன்னை உணர்ந்து தன்னை திருத்தி தன்னை வழிநடத்தி மக்களை வழிநடத்தினார்னா அந்த கட்சி ஓரளவுக்கு நிற்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அவருக்கு ஒரு சுயபரிச்சை தான் அப்படின்னு சொல்லணும். ஆறு சீட்டு வாங்கிட்டு மறுபடியும் அப்படியே நின்று இது நின்னாருன்னா அந்த கட்சி அழிவை நோக்கு பாதையை நோக்கி தான் போகும். அவராக உணர்ந்து தொண்டர்களை கட்டுப்படுத்தி இது பண்ணணும்னா அவர் வேற அதுக்கு வேண்டி நான் திமுக விட்டு வெளியே போங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பல, அது அவரோட விருப்பம்.
அது அவரோட விருப்பம். அது
ஆனால் தன்னை கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஆறு சீட்டு தான் இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் என்ன சொன்னேன்னாங்க, பொதுவாக கூட்டணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி முடிவாகும். தேர்தல் முடிஞ்சோன்னா அந்த ஹனிமூன் சொல்ல ஒரு தேர்தலவு முடிஞ்சு எல்லாம் விலகி அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க.
ஆமாம்
இவர் பர்மனண்டா அறிவாலயத்தில் செட்டில் ஆயிட்டாரு, அதுதானே ஒரு பெரிய பிரச்சனை இப்போ.
ஆமாம், எந்த பிரச்சனைக்கும் எதுவும் பண்ண முடியல. ஆனால் வந்து என்ன செய்கிறாரு, ஏதோ ஒரு குழுவில் எங்கள் என்னோட கட்சிக்கார போடுங்க, இல்லை அதில் போடுங்க, இல்லைன்னா அது மா மாநகராட்சி இதில் மே இது கொடுங்க, துணை மேயர் கொடுங்க அப்படிங்கிறனால சின்ன சின்ன விஷயங்களை வாங்கினார்.
ம் ம்
ஆனால் வாங்கி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத அது அன்னைக்கு வந்து கடலூரில் வந்து துணை மேயர் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க.
ம்
ஆனால் அதை நிலைநிறுத்துறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு மறுபடியும் ஸ்டாலின் ஐயா வந்து ஃபோன் பண்ணி சொல்லி கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஸோ வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்க முடியல. இப்போ வந்து அவருக்கு வேணா இருக்கலாம், நல்லா ஒரு அளவுக்கு தொண்டர்கள் அங்கங்கே கொஞ்சம் தேக்க வச்சுட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டா அப்படின்னு வேணா இருக்கலாம். ஆனால் கடநிலை தொண்டர்கள் இருக்கிறாங்களா, அவங்க வந்து இதை விரும்பவே இல்லை.
இல்லை, இப்போ புதியவர்கள்னு ஒன்றும் இணைஞ்ச மாதிரி இல்லையே.
இல்லையே இப்போ வர்ற வாசி ஏனோ தோணான் இருந்த விடுதலை சிறுத்தைகள் இருந்த சின்ன சின்ன பசங்க எல்லாமே இப்போ இவர் நாம் தமிழர் நோக்கி போயிட்டு இருக்காங்க.
நாம் தமிழருக்கும் பிஜேபியும் அப்புறம் சிலர் தாவேக்காவுக்கும் போறாங்க.
ஒன்று தாவாக்காவுக்கும் போகிறாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அது கள நிலவரத்தை தோழர் திருமாவளவன் தெரிஞ்சிட்டாரா இல்லை அறிஞ்சிட்டாரா அறியாமல் இருக்கிறாரா ஒன்றும் தெரியல. அதுக்காக இப்படி பண்ணுறாரான்னு தெரியல. இப்படியே போனால் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கட்சிக்கு பிரகாரம் வைகோ கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளை பார ஒரு பேருக்கு இருக்கலாம் ஒழிய பெரிய ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்கிற அளவுக்கு வராது.
ஆனா ஒரு வகையில திமுக இது விரும்புதோ?
அவங்களோட அஜெண்டாவே அதுதான், தனக்கு கீழே தான் இருக்கணும்.
ம்
சிங்கிள் டிஜிட் நீ பேசிக்க வேணுமா பண்ணாலும் பண்ணிக்கோ, போய்க்கோ, போராட்டம் நடத்து, ஆர்ப்பாட்டம் நடத்து, ஊர்வலம் நடத்து, என்ன வேணாலும் சரி.
இப்போ வேல்முருகன் மாதிரி வேல்முருகன் மாதிரி தான் சட்டமன்றத்தில் எல்லா வந்து கத்திகளெல்லாம் வீசுறாரு.
ஆமாம் ஆமாம்.
வெளியே வந்துட்டு மீண்டும் என்ன சனாதனத்தை எதிர்க்க திமுக கூட சண்டை போடுவேன், நான் கொஞ்சுவேன் கெஞ்சுவேன், ஆனா திமுக விட்டு விட்டு விலக மாட்டேன்றாரு அவரு.
ஏன்னா நாங்கள் சனாதனத்தை பிஜேபி எதுக்கணும் அப்படின்ட்டு அவங்கள கை கட்டிட்டு இங்கெல்லாம் ஒன்று இது பண்ணிக்கிறது.
இன்னைக்கு பிஜேபி கூட போனா கூட ரெண்டு சீட்டை ஒழுங்கா வந்து சொந்த சின்னத்தில் நிக்கிற மாதிரி கொடுத்துருவான். நீங்க தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்களா?
அதைத்தானே இப்போ வந்து சீமான் சொல்றாரு, ஆரியத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், முதல் நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
உண்மை.
உனக்கு எனக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதனால சொல்றாரு. ஆரியமே எங்கள் லைன்ல இல்லை அப்படிங்கிறது வந்து தோழர் திருமாவுக்கோ இல்லை வேல்முருகனுக்கோ தெரியாமன்ட்டு இல்லை, எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்க வந்து
அவங்க தொண்டர்கள் அப்படியே சொல்லி வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டில் வந்து நீங்க சனாதன எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, பாஜக சங்க பரிவார எதிர்ப்புன்னு அது எடுபடுன்னு நினைச்சாங்க. இவங்களே அதை குட்டிச்சவராக்கியிருக்காங்களே இன்னைக்கு அது.
இல்லை, இங்க வந்து எங்க பிஜேபி இருக்கு, பிஜேபி எங்க வளர்ந்துக்கு ஒரு மாயை தோற்றம் தான் இருக்கு.
ம்
ஆனா ஆனா அவங்கள வந்து எதுக்குற எதுக்குன்னு சொல்லிட்டு இவங்கள பூரா இழுத்துட்டு உட்காந்துருக்காங்க.
ம்
ஒரு வகையில வந்து நாங்க நீங்களாம் வரவேற்றாலும் பரவாயில்ல, நான் போய் அவனை எதுக்குறேன் பாருன்னு சொல்லிட்டு திரு இவர் சீமான ஒரு லைன்ல போயிட்டு இருக்காரு. இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்த்தாங்கன்னா எங்க பார்த்தாலும் தமிழுங்கிற பேச்சே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே தமிழ் தமிழ்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
காரணம் வந்து சீமானோட கொள்கை தான், பேச்சு தான் அப்படிங்கிற ஒரு லெவலில் போயிட்டு இருக்கு.
மாறிடுச்சு.
ஸோ வந்து இந்த நேரத்தில் வந்து திருமா அவர்களெல்லாம் வந்து தன்னோட என்ன சொல்றது ஆரம்ப காலத்தில் எப்படி பேசினாரோ, மலைச்சாமி அந்த கட்சியை கொடுத்து அவரை உருவாக்கி எப்படியெல்லாம் போயிட்டு இருந்தாரோ, ஆரம்ப கால பேச்சு எடுத்துப்பாரு பேச்சு எடுத்துப்பாருன்னு அடிக்கடி தோழர் திருமா சொல்றாரு. உண்மையாகவே அதெல்லாம் ஸ்பீச்செல்லாம்
நீங்க எத்தனை நாளைக்கு கடந்த கால ஆரம்ப கால பேச்சை வச்சு வச்சுட்டு இருக்க முடியும்?
இல்லை. அன்னைக்கு வந்து திமுக எதிர்த்தாரு சார், அவர் திமுக எதிர்த்தாரு, கலைஞர் எதிர்த்தாரு, ஸ்டாலின் ஏத்தார்.
இன்னைக்கு நடைமுறை என்ன? ம்
ஸ்டாலின் வந்து வேட்டி கட்டிய ஜெயலலிதான்னு சொல்லி சொன்னார்.
ம் ம்
இவர் வந்து ஒரு மிராசுதாசர் மாதிரி நடந்துக்கிறாரு, பண்ணையார் மாதிரி நடந்துக்கிறாரு, இவர் வந்து கட்சி தலைவருக்கு லாக்கிலின்னு சொன்னார்.
ம் ம்
அப்பேற்பட்டவர் வந்து இப்போ வந்து திடீர்னு ஒட்டி உறவாடி, அது காரணம் என்ன?
ம்
இல்லை இவராக ஏதாச்சும் சாச்சாரா, கட்சிக்கு ஏதாச்சும் வளர்த்து விட்டுருக்காரா, இல்லை ப பசங்களை ஏதாச்சும் ப பெரிய பெரிய மந்த பதவி வாங்கி வச்சுக்கிறாரா?
அது இன்னைக்கு இன்னைக்கு மிக முக்கியமா சொல்லியிருக்காரு, அதிமுக விஜய் போலவே நான் கதவை மூடிக்கொண்டேன் அப்படின்னு, விஜய்க்கும் கதவை மூடிக்கொண்டேன்னு சொல்லிட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற ஆசையை காட்டிலும் என்னை ஏமாற்றி விட முடியாது, நான் சராசரி அரசியல்வாதி அல்ல அப்படின்லாம் பேசுறாரு திருமாவளவன்.
அப்போ அந்த கதவை சடைச்சிட்டு கதவை திறந்து ஓட்டையில் அப்படியே அதிமுக வருமானு பாக்குறாரா? அதிமுக வருமா, தவெக வருமா, கதவை அடைச்சிட்டேன்னு சொல்றாரு. அந்த ஹோட்டல் பார்த்துட்டு இருக்கிறாரு, எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஒரு பத்திரிகையாளர் நம்ம பார்வை பார்க்குற போது ஏ ஓட்ட வழியே அவர் பார்த்துட்டே தான் இருக்கிறாரு, எப்போ வேணாலும் திருப்பலாம். ஏன்னா ஒரு வருஷம் டைம் இருக்கு சார், எப்போ வேணாலும் ஓட்ட வழியே இருந்துட்டு பிச்சுட்டு வாங்க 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 உங்க கூட கூட்டணின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
உண்மை உண்மை. கொடுமை இப்படி ஒரு அரசியல் சூழ்நிலையில. சரிங்கய்யா, பார்ப்போம் இந்த ஓராண்டு காலத்தில் இன்னும் திரும்ப அவர்கள் என்னவெல்லாம் அரசியல் செய்ய போறாங்கிறத பார்ப்போங்கய்யா. மிக்க நன்றிங்க, மிக்க நன்றிங்க.
கண்டிப்பா, நன்றி.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.